ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
பனி விழும் மலர் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணி உங்கள் விஜய்.
தலித்துகளில் இருக்கக்கூடிய செயற்பாட்டாளர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஜாதி ஆதிக்கத்தை எதிர்ப்பாங்க அல்லது மனித உரிமை பேசும். இவர்கள் எல்லாம் பட்டியலிட்டு கொலை செய்வது அப்படிங்கிற திட்டத்தோட ஒரு பெரிய நெட்வொர்க் தமிழ்நாட்டில் உருவாகிருக்கிறத பார்க்கலாம். Armstrong அவர்களுடைய கொலையில கூட தென் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து பேசப்பட்டுட்டே இருக்கு. ஏன்னா அதுல வெட்டின விதம் அப்படின்னு கூட ஒரு கருத்து வெளியில வந்து ரெண்டாயிரத்தி நாலு முதல்ல இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்குமான கொஞ்சம் அமைதி இருந்ததா சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு பின்னாடி மெல்ல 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 அது அதிகரிக்க ஆரம்பிச்சது தெரியும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வரைக்கும் இரநூத்தி நாற்பது ஜ கொலைகள் நடந்ததாக ஆர்டிஐ மூலமாக ஒரு தகவல் கிடைக்கும். ஜாதிய
இருபத்தி ஒன்னுலேருந்து இருபத்தி நாலுனா திமுக ஆட்சி காலகட்டம்.
திருநெல்வேலியில் நடந்த, தூத்துக்குடியில் நடந்த, தென்காசி பகுதியில் நடந்த, மதுரை பகுதியில் நடந்த நிறைய கொலைகளில் கூட நேரடியாக பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மந்திரிகள்லாம் வந்து ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கும் தலையிடுவதை பார்த்துருக்கோம். குற்றவாளிகளுக்கு ஆதரவாக காவல்துறையிடம் பேசுகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து அது ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து அங்கே எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். தொடர்ச்சியான இது மாதிரியான சிறுவர்கள்ட்டிருந்து எல்லாருக்கிட்டும் ஜாதியினுடைய தன்மை அதிகரிக்கிறதுக்கான காரணம் வந்து இங்கே பண்பாட்டு அமைப்புகள், ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி போன்ற பண்பாட்டு அமைப்புகளுடைய குடிமை சமூகத்தை இந்து சமூகமாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு அஜெண்டாவின்படி இந்த வேலை நடந்தது.
இப்போ அடிப்படையில் வந்து பாஜக வந்து இதுக்கான கட்டமைப்பு உருவாக்குறாங்க, இந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ அதை ஒடுக்க வேண்டிய பொறுப்பு இவங்க கிட்ட இருக்குது. அப்போ இவங்களும் செய்ய தவறிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆ நிச்சயமா அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். ஆணவ கொலைகள்ங்கிறது வந்து ஏதோ பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பட்டியல் சமூகத்துக்கும் இடையிலான பிரச்சனையாகவே அவர் பார்க்குறாரு. அதில் அதனால அது வேணாம்னு நினைக்கிறாரு. ஆனால் பட்டியல் சமூக பிரிவுகளுக்குள்ளாரே ஆணவ கொலை நடக்குது, பிற்படுத்த ச சாதிகளுக்குள்ளாரையும் ஆணவ கொலைகள் நடக்குது. ஸோ அப்போ இங்கே வாக்கு வங்கியை, ஜாதி ரீதியான வாக்கு வங்கிகளை தனதாக்கி கொள்வதற்காக இது மாதிரியான அட்ராசிட்டிஸை வந்து சாதகமாக எடுத்துக்கிறாங்க.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவணா ராம்குமார். இன்னைக்கு நம்ம கூட Murugan Kanna இருக்காரு, சமூக ஆர்வலர். நிறைய விஷயங்கள் பேசலாம் அவர்கிட்ட. வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய சம்பவங்கள் அடுத்தடுத்து நடக்குது, அது சம்பந்தமாக விமர்சனங்கள் அப்படின்லாம் பார்க்குறோம். குறிப்பாக தென் மாவட்டங்களில் இந்த மாதிரியான கொலைகள்லாம் அதிகமாக நடக்குது அப்படின்லாம் பேசுதோம். என்ன காரணம் முதல்ல இதுக்கெல்லாம்?
தென் மாவட்டங்களில் ஜாதிய படுகொலைகள் வந்து தொண்ணூறுகளில் அடர்த்தியாக தினந்தோறும் நடக்கிற அளவுக்கு மிக மோசமான ஒரு சூழல் இருந்துச்சு. அப்போ ரிவெஞ்சி அதிகமாக நடந்ததையும் நம்ம பார்க்குறோம். அதுக்கு பின்னாடி ஒரு இடைப்பட்ட காலம் ஒரு ரெண்டாயிரத்தி நாலு முதலிருந்து ஒரு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்குமான கொஞ்சம் அமைதி இருந்ததாக சொல்ல முடியும். பெரிய அளவில் இல்லைன்னா கூட அங்கங்கன்னு நடக்கும், பெருசாக தான் நடக்காது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு பின்னாடி மெல்ல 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 அது அதிகரிக்க ஆரம்பிச்சது தெரியும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வரைக்கும் இரநூத்தி நாற்பது ஜ கொலைகள் நடந்ததாக ஆர்டிஐ மூலமாக ஒரு தகவல் கிடைச்சது. ஜாதிய
இருபத்தி ஒன்னுலேருந்து இருபத்தி நாலுனா திமுக ஆட்சி காலகட்டம்.
இந்த ஆட்சி காலத்தில் இவ்வளவு நடந்ததை சொல்லப்படுது. இதில் இதில் நமக்கு சில தகவல்கள் எப்படி கிடைக்குது அப்படின்னா, அதாவது பொதுவாக ஜாதி ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகாரம் தொடர்புடையதாக நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் தொண்ணூறுகளில் ரிவெஞ்ச் இருந்ததுனால ஆதிக்கம் இழந்தவர்கள் மீண்டும் தங்களுடைய ஆதிக்க ஆதிக்கத்தை தக்க வைக்கிறதுக்காக அப்படியான ஒரு வேலை திட்டத்தோடு இறங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால தான் அந்த மாதிரியான தொடர்ச்சியான கொலைகள் நடக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியுது.
இல்லை, தொண்ணூறுகளில் நடந்தது, அதன் பிறகு கொஞ்சம் அமைதியாக இருந்தது, மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ வரைக்கும் நடக்குது அப்படிங்கும்போது, இதுக்கு முந்தைய காலகட்டத்தில் அப்படிங்கும்போது எதனால் அமைதியாக இருந்தது? அமைதியானா அந்த அளவுக்கு இல்லாமல் இருந்தது.
அந்த அந்த அமைதி காலங்கிறது வந்து தயார்படுத்திக்கிறதுக்கான ஒரு காலமாக எடுத்துக்கிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த இடைப்பட்ட காலத்தில் தென் மாவட்டங்களுடைய தலித்துகளுடைய கல்வி வளர்ச்சியும் பொருளாதார வளர்ச்சியும் வேறுபட்டிருக்கு. அதிகமான வளர்ச்சி இருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் அரசு பணிகளில் இருக்கக்கூடியவங்க தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க. நிறைய சிறு குறு தொழில்களை தொடங்கி இருக்கிறாங்க. அதனால் கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஒரு வளர்ச்சியை நோக்கி நகர்ந்திருக்குது கூட ஒரு க காழ்ப்புணர்வையும் ஏற்படுத்தியிருக்கு. அது அது கூட இந்த மாதிரியான ரியாக்ட் பண்ணுறதுக்கான ஒரு காரணமாக இருக்கலாம்.
இல்லை, இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒரு காரணமும் நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ ஆட்சி அதிகாரம்னு ஒன்று இருக்குது. இப்போது இந்த இப்போ சமீபத்தில் சென்னையில் நடந்த படுகொலை கூட எல்லாருமே மையப்படுத்தி பேசும்போது அதிகபட்சமாக எதிர் எதிர்கட்சிகள்லாம் வைக்கக்கூடிய கருத்து என்னவா இருக்குன்னா, திமுக ஆட்சினா இப்படி தான் இருக்கும், ஒரு ரவுடிசம் இருக்கும், அராஜகம் இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. நீங்களும் கிட்டத்தட்ட அதே கருத்தை தான் சொல்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இது திரும்ப ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா, அதுக்கு முந்தைய ஆண்டு அப்படின்னா அந்த கடந்த பத்து ஆண்டுகள் வந்து அதிமுக ஆட்சியில் இருந்த காலகட்டம், அப்பெல்லாம் அமைதியாக தான் இருந்தாங்க, இந்த அளவுக்கு நடக்கல அப்படின்றது இந்த ஆட்சி மாற்றம் ஒரு காரணம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது. இதை
ம் ஆனால் நீங்கள் சொல்கிற கணக்கு அப்படிதானே வருது.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் கொலைகள் இருக்கிறது. பட் இந்த கடந்த மூன்று ஆண்டுகளில் அது அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். அதில் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் அமைதி பூங்காவாக இருந்தது என்று நம்ம சொல்ல முடியாது. ஏனென்றால் அங்கே நடக்கக்கூடிய கொலைகள் எல்லாத்துக்குமே ஆட்சியாளர்களுக்கும் தொடர்பு இருக்கிறத நம்ம நிறைய இடங்களில் பார்க்க முடியுது. நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள், மந்திரிகள் கூட நேரடியாக சில விஷயங்களில் குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு தலையிட்டது கூட நேரடி அனுபவத்திலிருந்து நான் கூட பார்த்துருக்கிறேன்.
அதை ஒட்டியே சொல்லுங்களேன் இந்த செய்திகள்.
ஆமாம், அந்த மாதிரியான நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்குது. திருநெல்வேலியில் நடந்த, தூத்துக்குடியில் நடந்த, தென்காசி பகுதியில் நடந்த, மதுரை பகுதியில் நடந்த நிறைய கொலைகளில் கூட நேரடியாக பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மந்திரிகள்லாம் வந்து ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடியவர் தலையிடுவதை பார்த்துருக்கோம். குற்றவாளிகளுக்கு ஆதரவாக காவல்துறையிடம் பேசுகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து அது ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து அங்கே எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். இப்போ இந்த மூன்று ஆண்டுகளில் ஏன் சட்டம் ஒழுங்கு இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது, நம்ம ஒரு ஆட்சி மாற்றம் எதை நோக்கி நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு சமூக நீதி ஆட்சி வேண்டும். ஏற்கனவே இருந்த ஆட்சி எது எதனுடைய பினாமி ஆட்சியாக இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு மாற்றம் வேணும்னு நம்ம நினச்சோம். ஆனால் மாற்றம் வந்து வேறு வகையான மாற்றமாக இருக்குது. நம்ம எதிர்பார்த்தவர்களுக்கே பாதிப்பு ஏற்படுத்தும் மாற்றமாக இங்கே இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கு இல்லையா? அந்த வருத்தத்தினுடைய வெளிப்பாடு இருக்கும் இல்லையா? அதுதான் இந்த சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணும், இந்த அரசு ஜனநாயகத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு நம்ம இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
இப்போ என்ன இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து அதிகமாயிட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா அதுக்கான காரணிகள் என்னவா இருக்கு? பழி வாங்குத பழி வாங்குறாங்க, அதுக்கான திட்டம் தீட்டுறாங்க, அதுக்கான கால அவகாசம் எடுத்துக்கிட்டாங்க, இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னா அப்போ சூழல் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குதா அந்த ஒரு கேள்வி வருது. இன்னொன்று, என்னென்ன காரணிகள் இதெல்லாம் அதிகமாகிறதுக்கு காரணம்,
இதில் ரொம்ப முக்கியமான காரணிகள் தான் ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடுன்னு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் எடுத்துக்கலாம் நம்ம. தமிழ்நா அதில் தமிழ்நாடும் ஒரு பகுதியாக ஒவ்வொரு வட்டார அளவிலும், கிராம அளவில் கூட, மாவட்ட அளவில் இப்படி பல்வேறு ஜாதி அமைப்புகளும் ஜாதி சங்கங்களும் ஒரு பத்து வருஷத்துக்குள்ளார ஆயிரக்கணக்கில் உருவாகிருக்குது. நம்ம எங்கே போனாலும் ஒரு ஒரு ஊருக்கு ஒரு தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஜாதி சங்கங்கள், ஜாதி அமைப்புகள் உருவாகிருக்கு. இது இது எங்கேருந்து உருவாகுது, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா தான் அந்த காரணிகளை நமக்கு தெரியுது. பண்பாட்டு தளத்தில் இயங்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் போன்ற இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் வந்து இந்த மாதிரியான குழுக்களை திட்டமிட்டு உருவாக்குறாங்க. இதன் மூலம் ஜாதி அமைப்புகளை கூர்த்திட்டுறாங்க. ஒவ்வொரு ஜாதியும் கூர்த்திட்டக்கூடிய ஒரு வேலையை செய்கிறாங்க. அந்த ஜாதியை கூர்த்திட்டும் நடவடிக்கைகள் இருந்தால் பல்வேறு ஜாதிய ஒடுக்குமுறை சம்பவங்கள் நடக்கிறதையும் பார்க்குறோம் நம்ம. மாணவர்கள் மத்தியில் கூட நீங்கள் சமீப காலத்தில் நிறைய நடந்ததை பார்த்தோம். சின்னத்துறை சம்பவமாக இருக்கலாம். சின்னத்துறை சம்பவத்துக்கு நான்கு நாட்களுக்கு முன்னாடி சேரன் மகாதேவியில் ரெண்டு மாணவர்கள் தாக்கப்பட்டாங்க. சின்னத்துறை சம்பவம் நடந்த ஒரு மூன்று நாள் கழித்து கோவில்பட்டியில் ஹரிபிரசாத்னு ஒரு மாணவர் தாக்கப்பட்டார். அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக பதினாலு நாள் கழிச்சு ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி பாளையங்கோட்டையில் நான்கு பனிரெண்டு பன்னிரெண்டு வயது மாணவர்கள் சக பன்னிரெண்டு மா வயது மாணவர்களை ஜாதி ரீதியாக ஒடுக்குறாங்க. பஸ்ஸில் உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு மாணவர்கள் மத்தியிலே அது ஜாதி வந்து கூர்த்திட்டப்பட்டு இன்னைக்கு சமூகமே ஜாதியால் சீரழிஞ்சிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
யார் காரணம்னு சொன்னீங்க இதுக்கெல்லாம்?
இந்த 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 தொடர்ச்சியான இது மாதிரியான சிறுவர்கள்ட்டிருந்து எல்லாருக்கிட்டும் ஜாதியினுடைய தன்மை அதிகரிக்கிறதுக்கான காரணம் வந்து இங்கே பண்பாட்டு அமைப்புகள், ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி போன்ற பண்பாட்டு அமைப்புகளுடைய குடிமை சமூகத்தை இந்து சமூகமாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு அஜெண்டாவின்படி இந்த வேலை நடந்தது.
ஓகே, ஸோ இது இப்போ தான் நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை இது காலங்காலமாக நடந்துக்கிட்டே தான் இருக்கு?
இல்லை, இது சுமார் கிட்டத்தட்ட அவங்களுடைய வேலை திட்டத்தின்படி அவங்க ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே வேலை செய்கிறாங்க. ஆனால் அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி அவங்க வேலை ரொம்ப எளிதாக இருக்குது, ரொம்ப வேகமாக வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அந்த அடிப்படையில் அவங்க வந்து ரொம்ப வேகமாக வேலை செய்கிறாங்க. அதனுடைய நீட்சி தான் வந்து தொடர்ச்சியான கொலைகளாக மாறியிருக்கு. ஜாதி ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய அல்லது ஜாதி ஆதிக்கத்தை எதிராக பேசக்கூடியவங்க, ஜாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடியவர்கள், ஜாதிக்கு எதிராக எந்த நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் அவர்கள் அழித்தொழிக்கப்படுவார்கள் என்கிற ஒரு அச்ச நிலையை வந்து உருவாக்குறாங்க.
இப்போ அடிப்படையில் வந்து பாஜக வந்து இதுக்கான கட்டமைப்பு உருவாக்குறாங்க, இந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ அதை ஒடுக்க வேண்டிய பொறுப்பு இவங்க கிட்ட இருக்குது. அப்போ இவங்களும் செய்ய தவறிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆ நிச்சயமா அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் நம்ம ரெண்டுமே ஆள் சொல்லலாம். குறிப்பாக இதில் இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, இங்கே திராவிட கொள்கையை நடைமுறைப்படுத்துவது இவர்களுடைய வேலையாகவே இல்லை. இவங்க வந்து இங்கே இருக்கக்கூடிய ஜாதிய வாக்கு வங்கிகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வதற்கு இது போன்ற சம்பவங்களை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஆணவ கொலைக்கு இப்போ தனி சட்டம் வேணும்னு கேட்கும்போது அதுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டமே போதுமானதுன்னு முதல்வர் சொல்றாரு. ஆணவ கொலைகள்ங்கிறது வந்து ஏதோ பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பட்டியல் சமூகத்துக்கும் இடையிலான பிரச்சனையாகவே அவர் பார்க்குறாரு. அதில் அதனால அது வேணாம்னு நினைக்கிறாரு. ஆனால் இப்போ சமீபத்தில் கூட பட்டியல் சமூக பிரிவுகளுக்குள்ளாரே ஆணவ கொலை நடக்குது, பிற்படுத்த ச சாதிகளுக்குள்ளாரையும் ஆணவ கொலைகள் நடக்குது. ஸோ ஆணவ கொலைகள் வந்து பொதுவாக எல்லாருக்குமே தேவை அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து தான் பார்க்கணும். ஆனால் அவர் அதை அப்படி பார்க்கல. ஸோ அப்போ இங்கே வாக்கு வங்கியை, ஜாதி ரீதியான வாக்கு வங்கிகளை தனதாக்கி கொள்வதற்காக இது மாதிரியான அட்ராசிட்டிஸ் வந்து சாதகமாக எடுத்துக்கிறாங்க.
இல்லை, ஆனாலும் இப்போ அது சார்ந்த நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நீங்கள் சொல்கிற விதத்தில் புரிஞ்சுக்கிட்டாலும் இது நாளைக்கு அவங்களுக்கான பிரச்சனை தான் உண்டு செய்ய போகுது. ஏன்னா இது அதிகமாகிட்டே வருது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். எதிர்கட்சிகள் தொடர்ந்து அது சம்மந்தமாக விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காங்க. சீமான் அவர்கள் பேசும்போது கூட சொல்கிறாரு, இத்தனை நாட்களில் இத்தனை கொலைகள் நடந்திருக்கு அப்படிங்கும்போது நாள்தோறும் கொலை தான் அப்படின்னா இது அழுத்தத்தை தானே கொடுக்கும்.
இல்லை, அதாவது பொதுவாக இங்கே வாக்கு வங்கி இருக்கு இல்லையா, பட்டியல் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட வாக்கு வங்கியாகவே இல்லை.
அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அது சிதைந்து போய் கிடக்கிறது தான். பெரும்பா பெரும்பகுதி வாக்கு வங்கி எங்கே இருக்குன்னா அது பட்டியல் சமூக மக்கள் மத்தியில் இயங்கக்கூடிய இயக்கங்களின் பின்னாடி இல்லவே இல்லை. அது திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான வாக்கு வங்கியாக தான் எப்போதுமே இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ புதுசாக பிஜேபி வந்திருக்கு, நாம் தமிழர் வந்திருக்கிறதுனால கொஞ்சம் அவங்களுக்கு அந்த வாக்கு வங்கி கிடச்சிருக்கலாம். பெரும்பகுதி இந்த பக்கமே இருக்கிறதுனால அவங்களுக்கு அது ஒரு பொருட்டாவே தெரியல. ஏன்னா பெரும்பான்மை வாதம்னு ஒன்று இருக்குல்ல, பெரும்பான்மை வாக்கு வங்கி யாருடையது? பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தான் பெரும்பான்மை வாக்கு. அந்த பிற்படுத்தப்பட்டவருடைய வாக்கு வங்கி மட்டும் தங்களுக்கு போதுமானதாக இருக்குது அப்படிங்கிற ஒரு மனநிலையிலிருந்து அது ஒரு வகையில் அது அதிகார மனநிலை அப்படின்னு கூட பார்க்கலாம், அல்லது இவர்கள் தானே, இவர்களுக்கு இவருக்கு என்ன நடந்தால் என்ன அப்படிங்கிற ஒரு ஜாதி ரீதியான ஒரு அலட்சிய மனநிலையாகவும் அதை பார்க்கலாம்.
இல்லை, அப்படி அப்படின்னா இது சமூக நீதிக்கான அரசு, எல்லாருக்கும் குரல் கொடுக்கறது, எல்லாரும் சமமாக இருக்கும் அப்படின்னு அப்படியான ஒரு அரசு இப்படியா ஒரு பார்வை வைக்கிறாங்களா?
ஆ நிச்சயமாக அப்படியான சமூக நீதி பார்வை உண்மையாகவே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் இதுவரையிலும் நடந்த ஜாதிய படுகொலைகளுக்கு முதல்வர் வந்து பேசியிருக்கணும். இதுவரைக்கும் முதல்வர் வந்து இங்கே நடந்த ஜாதிய படுகொலைகளுக்கு எதிராக எதுவுமே பேசுனதில்லை. தமிழ்நாடே பார்த்துட்டு இருந்த வேங்கைவயல் இஷ்யூ குறித்து பேசவும் இல்லை, இதுவரைக்கும் அவர் அந்த பக்கம் போனதும் இல்லை. ஸோ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த இடத்துலையும் ஆறுதலாக ஒரு வார்த்தை கூட அவர் பேசுனதில்லை. அதே சமயத்தில் இதை ஒரு சமூக பிரச்சனையாக கூட அவர் பார்க்க வேணாம். குறைஞ்சபட்சம் தன்னுடைய ஆட்சி காலத்தில் தங்களுடைய ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையோட இதை அணுகியிருக்கணும். அந்த பார்வை கூட இல்லை. ஏதோ அங்கங்கே நடக்கிற இன்சிடென்ட்ஸுக்கு இப்போ காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு மேலோட்டமான ஒரு பார்வை இருக்கு இல்லையா? இந்த அலட்சிய பார்வை தான் நாம் வந்து ஜாதி ரீதியான பார்வையாக இருக்கலாம், அல்லது வாக்கு வங்கிக்கான அதிகார பார்வையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னு நினைக்கிறேன். எந்த மாதிரியான நம்பிக்கைன்னா, கல்வி அறிவு அதிகமானால் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் குறையும், தொழில்நுட்ப ரீதியாகவும் வளர்ச்சி ரீதியாகவும் நம்ம எங்கேயோ போயிட்டுருக்கோம், அதெல்லாம் வளரும்போது இதெல்லாம் நம்ம விட்டுருவோம் அப்படின்ற ஒரு பார்வை இருந்தது. இன்றைக்கி சோசியல் மீடியாவோட தாக்கம் பார்க்குறோம், கல்வி அறிவு அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம், எல்லாருக்குமான கல்வி அப்படின்றது எல்லாமே நம்ம தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது எல்லா விதத்துலேயும் வளர்ச்சி அடைந்த மாநிலமாக இருக்குது. இப்போ இந்த சாதிய பிளவு அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது அதுலேயுமே வளர்ந்து தான் இருக்குது. இந்த சோசியல் மீடியாலாம் வளரும்போது இதெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு பார்க்கப்பட்டது எப்படி மாறி இருக்குன்னு பார்க்குறீங்க?
பொதுவாக நவீன வளர்ச்சி வந்து சமூக மனநிலையை மாற்றும் அப்படிங்கிறது எல்லோரும் ஓரளவு தெரிஞ்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சமூக மனத்தை மாற்றுவது தான் நம்மளோட எல்லாருடைய நோக்கமும் கூட. அதுதான் வந்து ஜனநாயகத்தை நோக்கி நகர்த்தும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் அப்படியான ஸ்ட்ரக்சர், அந்த ஸ்ட்ரக்சரை வந்து உடையும் எதிர்பார்த்த நாம வந்து இன்றைக்கி அது அதிகமாக கூர்த்திட்டப்பட்டதாக நமக்கு தெரியுது. குறிப்பாக மாணவர்கள் மத்தியில் அதிகமாக கூர்த்திட்டப்பட்டதுனால தென் மாவட்டங்களில் மட்டும், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் இந்த மூன்று ஆண்டுகளில் நாற்பத்தெட்டு சிறார்கள் வந்து குற்றவாளிகளாக மாறியிருக்கிறாங்க. இது போக தமிழ்நாடு முழுவதும் ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸே நமக்கு கணிசமாக ஒரு அளவு அதிகரிச்சிருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி மாணவர்கள் மத்தியில் இப்படியான ஒரு நிலை உருவாகிறதுக்கு இந்த நவீனமும் ஒரு காரணமாக மாறி இருக்கு. நம்ம எதிர்பார்த்ததை விட அப்படி ரிவர்ஸில் போகிறத நம்ம கண் முன்னாடியே நமக்கு காட்டிகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் க கடல் விரிவடைவது போல தெரியும், இன்னொரு பக்கம் அந்த க கடலுக்குள்ளிருந்து தனித்தனி தீவுகளாக எல்லாம் சிதைகிறதும் நமக்கு தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழலை அந்த நவீனம் வந்து ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாக ஜனங்களை வந்து பிளவுபடுத்தக்கூடிய வேலைக்குள்ளையும் நகர்ந்திருக்குது. ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா.
இப்போ சமீபத்தில் சென்னையில் நடந்த நிகழ்வு, Armstrong அவர்களுடைய படுகொலை அப்படின்றது வந்து தமிழக முழுக்க ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அது குறித்து உங்களுடைய பார்வை எப்படி?
பொதுவாக தலித்துகள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பார்வை ஒன்று இருக்குது. Armstrong கொலையிலிருந்து ஒரு விஷயத்தை எல்லாருமே சொல்லிகிட்டே இருக்கிறாங்க தலித்துகள் மத்தியில். தலித் செயற்பாட்டாளர்கள், தலித் ஆளுமைகள் குறிவைத்து கொலை செய்யப்படுவதுங்கிறது கொஞ்ச காலமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். இங்கே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தை சேர்ந்த அசோக் என்பவர் திருநெல்வேலியில் படுகொலை செய்யப்பட்டார். அதுக்கு முன்னாடி புதிய தமிழகம் கட்சியை சார்ந்த ஒரு நிர்வாகி ஸ்ரீவைகுண்டத்தில் படுகொலை செய்யப்பட்டார். அதுக்கு முன்னாடி வந்து மகேஷ்னு ஒருத்தர் பாளையங்கோட்டையில் படுகொலை செய்யப்பட்டார். இவங்களாம் ஆக்டிவிஸ்ட், சவுத்தில் படுகொலை செய்யப்பட்ட ஆக்டிவிஸ்ட். இது இது போல் நிறைய ஆக்டிவிஸ்ட் வந்து அங்கங்கே வட்டார அளவில் இயங்கக்கூடிய செயற்பாட்டாளர்கள் நிறைய பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் நடந்த இந்த மூன்று ஆண்டுகளில் கூட நிறைய ஆக்டிவிஸ்ட்டு, ராஜாமணின்னு ஒரு பாளையங்கோட்டையில் ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டார். இப்படி தொடர்ச்சியான ஆக்டிவிஸ்ட்டு குறி வச்சு கொலை செய்வதற்கு முன்னாடியெல்லாம் ஏதாவது ஒரு காரணங்களை அவருடைய செயல்பாடுகள் மூலமாக எங்கேயாவது ஒரு நடந்த ஒரு இன்சிடென்ட் அதை காரணமாக வச்சு கொலை செய்கிறது. இப்போல்லாம் அப்படி எந்த காரணமுமே கிடையாது. தலித்துகளில் இருக்கக்கூடிய செயற்பாட்டாளர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஜாதி ஆதிக்கத்தை எதிர்ப்பாங்க அல்லது மனித உரிமை பேசுவாங்க. இவர்கள் எல்லாம் பட்டியலிட்டு அவர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் பட்டியலிட்டு கொலை செய்வது அப்படிங்கிற திட்டத்தோட ஒரு பெரிய நெட்வொர்க் தமிழ்நாட்டில் உருவாகிருக்கிறத பார்க்கலாம். அது தென் மாவட்டங்களிலிருந்து அந்த நெட்வொர்க்கே உருவாகிருக்கு. அதுக்கு பெரிய அரசியல் பின்னணி இருக்குது. அவர்களை ஒரு ஏற்கனவே அவங்க காசு கொடுத்தா கொலை செய்கிற அளவுக்கு ஒரு பெரிய கும்பலாக கும்பலாகவே செயல்பட்டு இருக்கிறாங்க. அவர்கள் ஒரு அரசியல் பின்னணியோடு இப்போ இந்த கொலைகள்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்க. Armstrong அவர்களுடைய கொலையில் கூட தென் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து பேசப்பட்டுட்டே இருக்குது. ஏன்னா அதில் வெட்டின விதம் அப்படின்னு கூட ஒரு கருத்து வெளியில் வந்து, ஏன்னா தென் மாவட்டங்களில் நான் சந்தித்த பாதிக்க கொலை செய்யப்பட்ட பல பேருடைய வெட்டுக்காயங்கள் எல்லாம் இதே போல தான் இருந்ததை நானும் பார்த்துருக்கேன். ஸோ அந்த வகையில் இது அங்கிருந்து வந்த கும்பல் கூட செஞ்சுருக்கலாம். அந்த பட்டியலிட்டு செய்யக்கூடிய பட்டியலில் அவர் கூட இருந்திருக்கலாம். அப்படியான ஒரு கொலை திட்டத்தோடு தான் அதை
இல்லை, நீங்கள் சொல்கிறது இந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட இவர்களையெல்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்றது திட்டமிட்டு பண்ணுறாங்கன்றது. ஆனால் இந்த விஷயத்தில் பேசும்போது முன்பகை காரணமாகவும் இருந்தது அப்படின்றதெல்லாம் பேசப்படுது. இதையும் அதையும் கொண்டு போய் மொத்தமாக சேர்த்திட முடியுமா?
கொலை குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் என்னவெல்லாம் செய்வார்கள் என்று நமக்கு நிறைய தெரியும். நிறைய கொலை குற்றவாளிகளில் உண்மை குற்றவாளிகள் வந்து பாதுகாக்கப்பட்டு பின்னாடி உண்மையை கண்டறியப்பட்டு கைது செய்யப்பட்ட சம்பவங்கள்லாம் இருக்கும். கோகுல்ராஜ் கொலையில் கூட தற்கொலைன்னு முடிக்கிறதுக்கு திட்டமிட்டாங்க. அப்புறம் அது வந்து விசாரணைக்கு பின்னாடி உண்மை குற்றவாளி தெரிஞ்சாங்க. இன்னும் எத்தனையோ கொலை வழக்குகளில் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்காமலே இருக்கு. ஸோ அந்த மாதிரி கூட போகலாம். அதான் இது இது ஒரு புனையப்பட்டதாக தான் பார்க்க முடியுது. இதில் முன்விரோதம் அதனால் நடந்தது அப்படின்னு ஒரு புனைவாகத்தான் இது தெரியுது. இது வேற ஏதோ திட்டத்தின் அடிப்படையில் நடந்தது போல இருக்குது. இதுக்குள்ளார நிறைய அரசியல் இருக்கிற மாதிரியும் தெரியுது.
இப்போ இதில் நிறைய விமர்சனங்களை வந்து பேசுகிறாங்க. குறிப்பாக அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் கூட வந்து இதில் ஒரு தோழமை சுட்டி காட்டுற விதத்தில் கூட இதை வந்து கண்டிக்கல அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இப்போ கூட்டணி கட்சியாக இருக்காங்க, அவங்கனால இதை சுட்டி காட்டவும் முடியாது, அமைதியாக இருக்கவும் முடியாது. ஸ்பாட்லேயும் நிற்கிறார் திருமாவளவன் அவர்கள். இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது பொதுவாக வந்து ஆளும் கட்சியினுடைய நடவடிக்கையை வந்து விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட தலித் அமைப்புகள் எல்லாமே தொடர்ந்து இடதுசாரி அமைப்புகள் எல்லாமே அதை விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, எதிர் திசையில் நின்று விமர்சிக்கிறதை விட உடனிருந்து ஆரோக்கியமாக ஒரு விஷயத்தை விமர்சிக்கிறது இருக்கு இல்லையா? ஒரு எதிர்கட்சின்னு அப்படி இருக்கணும், ஆரோக்கியமான எதிர்கட்சியாக தான் இருக்க முடியும். அது எதிரியாக நின்று வேலை செய்யக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் தான் இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள்லாம் ஒரு ஆரோக்கியமான விமர்சனத்தை தான் முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு armstrong படுகொலையை போது கூட தலைவர் திருமா கூட என்ன சொல்றாருன்னா, உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் சொல்றாரு. அப்போ சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சிருக்குங்கிறத அவர் அந்த விமர்சனத்தில் முன்வைக்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அதில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும்ங்கிறதன் மூலமாக இங்கே கைது செய்யப்பட்டவர்கள் உண்மை குற்றவாளிகள் இல்லை, இது திசை திருப்பும் நாடகம் அப்படிங்கிறதும் அதுக்குள்ளார அந்த கருத்து பொதிஞ்சிருக்குது.
இல்லை, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுருச்சு அப்படின்றத பயன்படுத்தினார்.
நிச்சயமாக அது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும்ங்கிற வார்த்தையே இங்கே சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போயிருக்குங்கிறது தானே அதனுடைய பொருள்.
இல்லை, கூட்டணியில் இருக்கிறனால நேரடியாக வெளிப்படையாக பெரிய அளவில் பேச முடியாது அப்படின்றது இருக்கா?
கூட்டணிங்கிறது வந்து தேர்தல் காலம் மட்டும்தான் பொதுவாக இங்கே கட்சிகள் வச்சுக்கூடிய கூட்டணிகள். மற்ற நேரங்களில் வந்து யாருமே கூட்டணி எல்லாம் பேசிக்கிறது இல்லை. அது அது ஒரு தேர்தல் காலத்தில் ஒரு மாற்றத்திற்கான ஏற்படுத்தக்கூடிய கூட்டு தான். மற்ற காலங்களில் வந்து இப்போது ஒரு ஆரோக்கியமான எதிர்கட்சிகளாக தான் எல்லா கட்சிகளுமே இயங்கிக்கிட்டு இருக்கு.
இல்லை, ஒரு தயக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள்லாம் பேசும்போது. திருமாவளவன் அதில் வெளிப்படையாக பேசலைன்னா ஒரு அது ஒரு காரணத்தோட அவர் அப்படி பேசுறாரு, இன்னும் வெளிப்படையாக அதை பேச மாட்டேங்கிறாரு, இதே மற்ற ஆட்சி காலமாக இருந்தால் கண்டிப்பாக அவர் வெளிப்படையாக பேசுவார்னு மாயாவதி வராங்க, அவங்களும் பேசுகிறாங்க, சட்டம் ஒழுங்கு பற்றியெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் இவர் கூடவே இருந்தும் இவங்கெல்லாம் சொல்லலாம் இல்லையா? இவங்க சொன்னாலே நடவடிக்கை எடுப்பாங்க இல்லையா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் சொன்ன அதே கருத்து தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இந்த Armstrong அவர்களுடைய படுகொலையை விமர்சித்த அனைத்து கட்சிகளும் சொன்ன கருத்தும் அதே கருத்து தான். மாயாவதி அம்மையார் வந்து சொன்ன கருத்தும் அதே கருத்து தான். இங்கே சட்டம் ஒழுங்கை பற்றி பேசியிருக்கிறாங்க, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தலைவர் திருமா சொன்ன ஒரே க கருத்தொட்டி தான் எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கையும் எல்லாரும் பேசுகிறாங்க, உண்மை குற்றவாளிகளை கண்டறியணுங்கிற விஷயத்தை தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இது அந்த வகையில் பார்க்கும்போது அவர் ஆளுங்கட்சிக்கு எதிராக விமர்சனம் தான் வச்சிருக்கிறார். அது தயக்கமான நிலையிலிருந்தெல்லாம் பேசுகிறார். அவருக்கு தோன்றின விஷயத்தை இந்த இந்த பிரச்சனையில் என்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும் அப்படின்னா அதை சொல்லி தான் ஆகணும். அந்த உண்மையை அவர் பேசிட்டார். அதை ஒத்தி தான் எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. வேற எந்த விதமான தயக்க மனநிலையோடு அவர் பேசவே இல்லை.
இப்போ இந்த இந்த மாதிரியான படுகொலைகள் எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றதுக்கு இன்னும் என்ன விதமான விஷயங்களை எல்லாம் முன்னெடுக்கணும் அரசு அப்படின்னு பார்க்குறீங்க?
தமிழ்நாடு அரசினுடைய கா காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் வந்து ரொம்ப அலட்சியமாக இருக்கிறத கண் முன்னாடியே தெரியுது. ஏன்னா நிறைய ஆக்டிவிஸ்ட்டுக்கு வந்து லைஃப் த்ரெட் இருக்கிறது தெரியுது, நல்லாவே தெரியுது. உளவு பிரிவு வந்து நேரடியாக அழைச்சி அவரோட பேசுகிறது, காவல்துறையை நேரடியாக அவர்கள்ட்ட வார்ன் பண்ணுறது, உங்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிற இடத்துல தான் இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக தலித் ஆக்டிவிஸ்ட்டு தான் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்போ அவர்களை பாதுகாப்பதற்கான முன் தடுப்பு நடவடிக்கைகள்னு ஒன்று இருக்குது. இப்போ திருநெல்வேலியில் தீபக் ராஜான்னு ஒருவர் படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய இறுதி ஊர்வலத்தில் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே பங்கெடுத்தாங்க. அவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கு காவல்துறை. சுமார் இருபது பேர் வரை கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. பல்வேறு வாகனங்கள் சிறைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்படியான ஒரு நிலை தான் இருக்குது. ஏன் அந்த தீபக் ராஜாவை கொலை செய்த குற்றவாளிகள் இன்னும் முழுமையாக கைது செய்யப்படலை. அதே சமயத்தில் அவரை கொலை செய்வதற்காக பிளான் பண்ணி சுற்றிட்டு இருக்கும்போது சுதந்திரமாக ஆயுதங்களோடு குற்றவாளிகள் திரிகிறாங்க. அவர்களை முன் தடுப்பு நடவடிக்கையாக கைது பண்ணலை. உனக்கு ஆபத்து இருக்குன்னு ஒருத்தர்கிட்ட சொல்கிறாங்க, ஆனால் அந்த ஆபத்து யார் மூலமாக வருதோ அவர்களை முன் தடுப்பு நடவடிக்கையாக இது வரைக்கும் கைது செஞ்சதே கிடையாது. ஆனால் அந்த ஊர்வலத்தில், இறுதி ஊர்வலத்தில் போனவங்களை கைது செஞ்சுருக்காங்க. இன்னும் சில நபர்களை கைது செஞ்சுருக்காங்க. எப்படின்னா இவங்க எதுவும் ரிவெஞ்ச் எடுப்பாங்களோ அப்படிங்கிற அடிப்படையிலேருந்து கைது செய்கிறாங்க. அப்போ கொலையை திட்டமிட்டு செய்யணும்னு தமிழ்நாடு முழுவதும் ஆயுதங்களோடு சுற்றி திரியக்கூடியவர்களை கைது செய்வதற்கு இந்த காவல்துறை முனைப்பே காட்டலை. இந்த அரசும் அவர்களை அது அதை நோக்கி நகர்த்தவும் இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அப்போ இங்கே மாற்ற வேண்டியது, சீர்திருத்தப்பட வேண்டியது காவல்துறை அப்படின்னு நமக்கு கண் முன்னாடி நிற்கிறது. இன்னும் தென் மாவட்டங்கள்லாம் அதிகமாக நடப்பதற்கு முக்கியமான காரணமே காவல்துறையில் அடர்த்தியாக ஒரு குறிப்பிட்ட ஜாதி இருக்குது.
ம் அது அது எதுலேயும் பேசப்பட்டுச்சு. இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற காரணமே அது இந்த காரணிகளும் ஒன்று அப்படின்னு.
அடர்த்தியாக ஒரு காவல்துறை வந்து அடர்த்தியாக குறிப்பிட்ட ஜாதியினர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்ட கலவரங்களை ஆய்வு செய்த ஆய்வறிக்கைகள் மூலமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அது அது சம்பந்தமாக எந்தவித கவனமும் அரசு செலுத்தலை. அதை மாற்றி அமைக்கணும், ஒரு அவங்களெல்லாம் வேறு இடத்துக்கு மாற்றணும், இங்கே சேஞ்சஸ் இருக்கணும் இல்லையா? ஒரு ஒரே மாவட்டத்தில் இருக்கவே கூடாது. இப்போ நான் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த காவல்துறை அதிகாரியாக இருந்தால் நான் அந்த மாவட்டத்திலே இருக்கக்கூடாது, நான் அந் என்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தப்படும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தப்படுவதும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இங்கே ஒரு இரண்டு மா ரெண்டு இளைஞர்கள் மீது சிறுநீர் கழித்த சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் பேசப்பட்ட ஒரு முக்கியமான சம்பவம். திருநெல்வேலி ஆற்றங்கரையில் நடந்த சம்பவம். அந்த சிறுநீர் கழித்தவர்கள் அந்த இரண்டு இளைஞர்களிடமிருந்து ஏடிஎம் கார்டு, பைக் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இரவு நேரங்களில் நள்ளிரவு இது ஒயின் ஷாப்பில் போய் சரக்கு வாங்குறாங்க. ஒயின் ஷாப்லாம் ஓப்பன் பண்ணி தான் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது. அதில் போயிட்டு வாங்கிட்டு வர்ற வழியில் போலீஸ் பிடிக்கிறாங்க. போலீஸ் பிடிக்கும்போது அவங்க போதையில் இருக்கிறாங்க, அவங்க ஆயுதம் வச்சுருக்கிறாங்க. யாருன்னு கேட்டுட்டு அனுப்புகிறாங்க. எங்கே போகிறாங்கங்கிறது எங்கே போகிறாங்கங்கிறதையும் சொல்கிறாங்க, யாருன்னு கேட்டுட்டு அனுப்புகிறாங்க. சாதி தான் அந்த ஒரே இடம். அவர்களை அங்கே அந்த இடத்துலேருந்து விடுறதுக்கு சாதி மட்டும்தான் ஒரே காரணமாக இருக்குது. இது போல் வாகன பரிசோதனையில் எந்த இடத்துலையும் ஆயுதங்களோடு இந்த கொலை குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டதே கிடையாது. சமீபத்தில் ஒருத்தர் பிடிச்சாங்க துப்பாக்கியோடு அப்படின்னு சொன்னாங்க, அவ்வளோதான். மற்றபடி தமிழ்நாடு முழுவதும் எங்கேயாவது வாகன பரிசோதனையில் ஆயுதங்களோடு கொலை குற்றவாளிகள் க முன்தடுப்பு நடவடிக்கையாக கைது செய்யப்பட்டதே இல்லை. ஸோ கொலை குற்றவாளிகள் சுதந்திரமாக தெரிவதற்கு இந்த காவல்துறை மிக முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ காவல்துறையில் தமிழ்நாடு அரசு சீர்திருத்தம் செய்யும்.
தமிழ்நாடு அப்படின்னு நம்ம பேசினா தென் மாவட்டங்களில் தான் அதிகப்படியாக இந்த சம்பவங்கள் எல்லா பகுதியிலையும் நடக்கிறது தான். ஆனால் தென் மாவட்டங்களை மையப்படுத்தியே பேசுகிறோம். ஒப்பிட்டு பார்க்கையில் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கா? என்ன காரணம் தென் மாவட்டத்தை மட்டுமே மையமாக பேசுறது?
தென் மாவட்டங்களில் மட்டுமே அதிகமாக நடக்கிறதுக்கான காரணம் வந்து அந்த குழு இருக்கு இல்லையா, ஒரு இன்னைக்கு ஒருங்கிணைக்கப்பட்ட குழு, பட்டியலிட்டு கொலை செய்வதற்காக ஒருங்கிணைக்கப்பட்ட குழு வந்து தென் மாவட்டத்தை சேர்ந்த குழு. அதனால் தென் மாவட்டங்களில் அது அதிகமாக நடக்குது. அந்த குழு வந்து தங்களுடைய ஆதிக்கத்தையும் அதிகாரத்தையும் பரவலாக்குவதற்கான முயற்சி அடுத்தடுத்து நகர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க சென்னையை நோக்கி இப்போ நகர்ந்திருக்கிறாங்க. இன்னும் காலப்போக்கில் சென்னையிலும் கூட அது அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதையும் நமக்கு Armstrong அவர்களுடைய படுகொலை வந்து நமக்கு கண் முன்னாடி காட்டிட்டு போயிருக்கிறதாவே நம்ம புரிஞ்சுக்கிடலாம் அதை. ஏன்னா அது அடுத்தடுத்து நகர்ந்துருக்கு. மதுரை, திண்டுக்கல் இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது பல இடங்கள்ல. காஞ்சிபுரம் வரைக்கும் கைது செய்யப்படக்கூடிய நிகழ்வெல்லாம் நடந்தது நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ அது அடுத்து சென்னையை நோக்கி நகர்ந்ததாக தெரியுது. அது தமிழ்நாடு முழுவதும் இப்படியான கும்பல், அட்ராசிட்டி கும்பல் வந்து பரவுச்சு அப்படின்னா தமிழ்நாடுடைய சட்டம் ஒழுங்கு வந்து அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். அது ஒரு மிக மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். ஒரு பொதுவான எந்த ஜனங்களும் சுதந்திரமாக வாழ முடியாத ஒரு நிலையை கொண்டு போய் விடும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அந்த அச்சம் அதிகரிச்சிருக்கா? ஏன்னா இந்த சம்பவத்திலையும் நம்ம பேசும்போது கூட ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கே இந்த அளவுக்கு தான் இருக்குது பாதுகாப்பு அப்படிங்கும்போது ஒரு சாமானியனுக்கான பாதுகாப்பு எந்த விதத்தில் இருக்கும் அப்படின்றது கேள்விக்குறி தான் அப்படின்னு மக்கள் பேசுகிறாங்க. அப்போ இது இன்னும் காலப்போக்கில் அதிகரிக்க தான் செய்யும்னு பார்க்குறீங்க?
நிச்சயமாக இது அதிகரிக்கும். இந்த இதே நிலையை வந்து க அரசு வந்து மெத்தனமாக இருந்ததுன்னா, காவல்துறையில் சீர்திருத்தம் ஏற்படுத்துவதற்கான வேலையை அரசு செய்யலை அப்படின்னா நிச்சயமாக இது தமிழ்நாடு முழுவதும் பரவும். ஏன்னா காவல்துறையினுடைய வாகனத்திலேயே வாகனத்தை மறித்து படுகொலை செய்வது கூட திருநெல்வேலியில் நகர நடந்தது உண்டு. ஸோ இது தமிழ்நாடு முழுவதும் அதிகரிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அரசு தான் இதில் துரிதமாக செயல்பட்டு சீர்திருத்த பணியை முதல்ல செய்யணும். அதே சமயத்தில் ச சமூக அளவில் மக்கள் மத்தியில் அரசே வந்து பிரச்சாரமாக மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதையும் நம்ம எதிர்பார்க்குறோம்.
எந்த மாதிரி?
இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அச்ச நிலை ஒன்று, இன்னொரு பக்கம் வந்து ஜாதி ரீதியான மனநிலை, இதிலிருந்து அவர்களை போக்க வேண்டிய தேவை இருக்குது. நாம் எந்த சித்தாந்தத்தை இந்த கட்சிகள் கையில் எடுத்ததோ அந்த சித்தாந்தத்தை சார்ந்து அவர்கள் வந்து பிரச்சாரமாக கூட அதை கொண்டு போகணும். ஏன்னா இன்னைக்கு ஜாதியும் மதமும் மனித மூளையை மழுங்கடித்து அவர்களை வந்து கொலைகாரர்களாக மாற்றிட்டு இருக்கு. சக மனிதனே சக மனிதனை வந்து எந்தவித தயக்கமும் இல்லாமல் குறைஞ்சபட்ச மனிதாபிமானத்தை கூட இழந்து கொலை செய்யக்கூடிய நிலைக்கு வந்திருக்காங்க. ஸோ இது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசு இதில் கவனம் செலுத்தி சமூக ரீதியான பிரச்சாரங்களை கூட மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
நன்றி.
நன்றி.
கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி.
Sunland சமைச்சா சக்தி தானா வரும்.
பனி விழும் மலர் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணி உங்கள் விஜய்.